Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான தக்காளி பஜ்ஜி தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தக்காளி பஜ்ஜி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கணும், சூப்பராகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுக்கலாங்க. பஜ்ஜி செய்கிறதுக்குனால நம்ம கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு கலந்து வச்சுருக்கீங்களா, அது நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேங்க. ஒரு ஏழு எட்டு பூண்டு உரித்து தட்டியை சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தக்காளி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தக்காளியெலாம் நல்லா கொலைய வேகட்டும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
இருங்க இருங்க இருங்க, இன்னும் முடியல. கையை நீட்டி வைங்க நல்லா. உனக்கு என்ன கலர்?
நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கீரி அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் வெந்து சூப்பராக நமக்கு பஜ்ஜி தயாராகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதேமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.